சேபாலிக்கா, நீங்களாம் எத்தனை கேட்டிருக்கீங்க? எயிட் கேட்டிருக்கீங்களா? ஆ, இப்போ உன் பேக்கெட்டில் எத்தனை இருக்கு? த்ரீ இருக்கா? ம், இப்போ குடுறா. கை நீட்டுமா. ஃபோர். ஒன்றுன்னா கூட. த்ரீக்கு அப்புறம் சொல்லணுமா? ஃபோர்.
Four.
ஆ, five.
Five.
ஆ, six.
Six.
Seven.
Seven.
ஆ, eight. அங்கேயே கூட எயிட்டு. ஒன் கொடுத்துட்டியா? ஆ, ரைட். இப்போ கவுண்ட் பண்ணு. ஏற்கனவே த்ரீ இருக்கா? ஆ, இப்போ இங்கே ஃபைவ் எத்தனை இருக்குது என்ன? One, two, three, Four, Five.
Nine. Three. Four. Five.
ஆ, three plus five எவ்வளோ? ஆ, விட்டுடு. எயிட் வந்துருச்சா? த்ரீ ப்ளஸ் ஃபைவ் எவ்வளோ சொல்லு.
Three.
த்ரீயும் ஃபைவும் சேர்த்து எவ்வளோ?
Eight.
Very good. ஆ, right. இப்போ உங்கள் கையில் எத்தனை பேக்கெட்டில் இருக்கு? ஃபோர் இருக்கா? ஆ, இப்போ மாதிரி ஃபோர் கொடு. எத்தனை கொடுக்கணும் பாரு. ஃபோருக்கு அப்புறம் சொல்லு. கொடு. ஃபைவ்.
Five.
ஆ, six.
Six.
Seven.
Seven.
Eight. கொடுத்துட்டியா? இப்போ எத்தனை கொடுத்துருக்கேன்னு பார்க்கலாமா? ஆ, கீழே வச்சிரு, இதை வச்சிரு. ஆ, இதை என்ன? One, two, three, four. ஆ, four four eight. Eight வந்துருச்சா இப்போ உனக்கு? ஆ, பேக்கெட்டில் எத்தனை இருக்குது? ஃபோர். ஃபோரு ஃபோரு ஆட் பண்ண எவ்வளோ? எயிட். ஆ, இப்போ உங்கள் கையில் எத்தனை இருக்குமா? ஃபைவ் இருக்கா? ஆ, இப்போ ஆ கொடுறா. ஃபைவ்க்கு அப்புறம் சொல்லு. Six.
Six.
Seven.
Seven.
Eight.
Eight.
ஆ, ஓகேவா? எயிட் வந்துருச்சா? இப்போ இந்த கையில் இருக்கிறது எத்தனை பாருங்க. மூணு இருக்கா? பாக்கெட்டில் ஃபைவ் இருக்கா? ஃபைவ் ஒன் த்ரீ ஆட் பண்ண எவ்வளோ? எயிட் வந்துருச்சா? ஃபைவ் ஒன் த்ரீ ஆட் பண்ண எயிட் வந்துருச்சா? ஆ, ரைட்.